என் அன்பு உறவுகளே, கடவுள் நம்மோடு எழுப்புகிற பல கேள்விகளுக்கு நம்மிடம் பதில் கிடையாது. இன்றைக்கு கடவுள் சிலுவையிலே பேசிய ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த ஏழு வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நமக்கு விடுக்கிற கேள்வி என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் என்ன? இந்த வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன? லூக்கா அதிகாரம் இருபத்தி மூன்று முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் நாம் படிக்கிறோம். அவருடைய வலது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் அவருடைய இடது பக்கத்தில் ஒரு குற்றவாளியையும் சிலுவையில் அறைந்தார்கள் என்று. இயேசுவானுடைய சரீர பாடுகள் தீவிரமானதாய் இருந்தது. ஒரு வாரினால் அடிக்க அடித்ததிலிருந்து ஆரம்பிச்சு அது எழுத்தளவில் தோலை கிழித்து ஆழமாக வெட்டுக்காயங்களை அவருடைய முதுகிலே உண்டாக்கியது என்று. ஒரு வாரினால் அடித்த போதே அநேக மக்கள் மரித்தார்கள். அவர்கள் முள்ளினால் ஒரு கிரீடத்தை செய்து அவர் தலையிலே வைத்து அடித்தார்கள். கூரான முட்கள் அவர் தலையின் தோலை கிழித்தது, உள்ளே இறங்கியது. இரத்த ஊற்று அவர் முகத்திலிருந்து வடிந்தது. அவர்கள் முகத்திலேயும் அடித்தார்கள். அவர் மீது துப்பினார்கள். அவர் தாடையின் மயிரை தங்கள் கைகளால் பிடுங்கினார்கள். தன் சொந்த சிலுவையை சுமந்து எருசலேமின் தெருக்களின் வழியாக கல்வாரி என்று சொல்லப்படுகிற கொலைக்களத்திற்கு செல்கிறாரே. பெரிய கூரான ஆணிகள் அவரது பாதங்களிலும் கைகளிலும் அடியில் உள்ளங்கையில மணிக்கட்டுல சேரும் இடத்துல அரைஞ்சாங்களே. சிலுவையில் ஆணிகளால் அறையப்படுகிறாரே. இறை வார்த்தை சொல்லுகிறது எசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினாலுல, மனிதரை பார்க்கிலும் அவருடைய முக பார்வையும் மனித புத்திரரை பார்க்கலும் அவருடைய ரூபமும் உருவழிந்து மனித சாயலே இல்லாத அளவுக்கு உருவழிந்து காணப்பட்டதாம். இயேசுவை போல மார்வடை அணிஞ்சு அடிச்ச ஹாலிவுட் நடிகை திரைப்படங்கள் நிறைய நீங்க பார்த்து பழகி போனவங்க. இந்த திரைப்படங்கள்ல சிலுவையில் அறையக்கூடிய ஆழமான பயங்கர அடுக்கத்தை பற்றி கொடுமையை ஒருபோதும் போதுமான அளவு எடுத்து காட்ட முடியாதுங்க. அதை நீங்க பார்க்கறது பாதிதான். அவர் எந்த அளவுக்கு காயப்பட்டாரு, எப்படி நொறுக்கப்பட்டாருன்னு கண் கூட நாம பார்க்கல.
அவரது தலை உச்சி வட்டம் பிளவு கொண்டு திறந்ததாம். அவருடைய முகத்திலையும் கழுத்திலையும் ரத்த வெள்ளமாக இறங்கியது. அவரோட கண்ணு வீங்கி போய் ஏறக்குறைய மூடிடுச்சு. அவரது மூக்கு, தாடை, எலும்பு எல்லாம் உடைஞ்சு போச்சு. அவர் உதடுகள்லாம் கிழிந்து ரத்தம் வழியுதுங்க. அவர் அடையாளம் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அவருடைய முகம் உருவமற்று காணப்பட்டது மக்களே. அப்பாட்ட எஸ்ஐ ஐம்பது ஆறுல ஒரு தீர்க்கதரிசி மூலமாக முன்னரே அறிவிக்கப்பட்டு விட்டது. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன். அவமானத்துக்கு உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். ரத்தம் சொட்ட சொட்ட படி இயேசுவானவர் அங்கே சிலுவையில் அறையப்படுகிறார். இதோ அவர் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது சொன்ன ஏழு வார்த்தைகளை நாம் இறை சிந்தனையாக தியானிக்க இருக்கிறோம். என் தகப்பன் எப்படி தன்னையே பிறருக்காக கொடுத்தாரோ உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் இருக்கணும். சில நேரங்கள்ல சில வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும், நொறுக்கி போடும். சில காரியங்கள் உனக்குள்ள ஒரு பெரிய வலியை கொடுக்கும். அப்பா சொன்னார் பாருங்க அழகா, நல்லா திரும்ப கவனிக்கணும். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும், யார் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் தைரியமான இருங்க. என் தகப்பனுடைய பிள்ளைகள் அல்லவா, சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் சொன்ன ஏழு வார்த்தைகளின் முதலாவது வார்த்தை மன்னிப்பு என்கிற வார்த்தை தானே. அப்பா சொன்னார் பாருங்க, லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இயேசு தகப்பன் சிலுவைக்கு போனதுக்கு காரணம் எனது பாவங்களை மன்னிக்கிறதுக்காக தான். அவர் எருசலேமுக்கு போவதற்கு நீண்ட காலத்துக்கு முன்பாகவே அவர் கொல்லப்படுவார் என்று அவர் அறிந்திருந்தார். மக்களே, உங்களுடைய பாவங்களுக்குரிய கிரயத்தை செலுத்த முடிவு செய்யப்பட்டு அவர் தம்மை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறார். ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டு இவ்வாறு சொல்கிறது, கிறிஸ்துவும் நம்மை கடவுளிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவர்களாய் பாவங்கள் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார் என்று.
இயேசு இறைவாக்கின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றார், பிதாவே இவர்களை மன்னி. கடவுள் அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்க காத்திருக்கிறார். மக்களே, யாரெல்லாம் ஆண்டவரை முழுசா நம்புறீங்களோ, யாரெல்லாம் ஆண்டவர் பாவத்துக்கு தண்டனை நான் செலுத்த வேண்டும் என்று ஜெப வாழ்க்கையில ஈடுபட்டு இந்த பாவத்திற்காக செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு செபிக்க ஆரம்பிக்கிறியோ, அப்பா சொல்லுவார் பிதா கிட்ட, பிதாவே இவர்களை மன்னி. அவர் சொல்வதற்கு நமக்குள்ள தகுதி இருக்கா? அவர் சொல்வதற்கு நம் குடும்பத்தை தகுதிப்படுத்தி இருக்கிறோமா? இந்த கேள்விகளுக்கு நம்மகிட்ட பதில் இருக்கான்னு பார்த்தோம். இதோ இரண்டாவது வார்த்தை, இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்கிற வார்த்தை. இந்த மீட்பு ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு மட்டும்தான் கிடைக்குது. இதோ அந்த கள்வன் தீய நினைவுகள் மட்டும் உள்ளவனாக இருந்தான். அவன் சிலுவையிலே அறையப்பட்டான். அதே போல் பாவ உணர்தலின் கீழ் இருந்தான். உங்க கைகளை உயர்த்ததுனாலேயோ, உங்க கைகள் அதே போல பாதங்கள் சிலுவையில ஆணிகள் அடிக்கப்பட்ட தகப்பனை நோக்கி ஜெயிப்பதாலேயோ நான் நமக்கு நன்மை கிடைத்திராது. நீ எந்த அளவுக்கு விசுவாசத்தோடு ஆண்டவர் நடக்கிறாயோ, பாவிகளின் செபத்தை சொல்வதன் மூலமாக அல்ல, இதோ அந்த செபத்தை நாம் சரியாக சொல்கிறோமா? இந்த மீட்பு என்பது நீ வாழும் வாழ்க்கையை மாற்றுவதன் மூலமாக வருவதில்லை. இதோ நீ மீட்கப்பட வேண்டும் என்று நீ ஆண்டவரை விசுவசித்தால் அப்பொழுது நீ மீட்கப்படுவாய் என்று திருத்தூதர் பணிகள் பதினாறு முப்பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உன் முழு இதயத்தோடு விசுவாசி மகளே. சிலுவையில் அறையப்பட்ட கள்ளனை மீட்டது போல அவர் உன்னை தன் ரத்தத்தின் மூலம் உன்னை மீட்டிருக்கிறார், உன்னை நீதிமானாக மாற்றிருக்கிறார். இன்றைக்கு உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லணும், இதோ நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று. அதற்கு தகுதியில்லாத என்னை ஆண்டவரே கழுவி தூயப்படுத்தும் என்று கேளுங்கள். என்னை சுத்திகரியும் ஆண்டவரே.
மூன்றாவது வார்த்தை, இதோ உன் தாய் என்கிற வார்த்தை, இதோ உன் மகன் என்கிற வார்த்தை. அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி மரியாளும் மகதலேன் மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். தம்முடைய தாயையும் அவருக்கு நின்று அன்பாய சீடர்களையும் கண்டு தம் தாயை நோக்கி இதோ உன் மகன் என்று சொல்கிறார். சீடர்களை நோக்கி இதோ உன் தாய் என்று சொல்கிறார். சீடர்கள் அந்த நேரம் முதல் அவர்களை தன்னிடத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வாசிக்கிறோம். யோவான் கிட்ட தன் தாயாரை கவனித்துக் கொள்ளும்படியாக சொல்கிறார். நீ மீட்கப்பட்ட பிறகு கிறிஸ்துவோடைய வாழ்க்கை நிறைய இருக்கிறது மக்களே, நீ கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதோ அன்பான தாயாரை கவனித்துக் கொள்ளும்படி ஒப்பு கொடுக்கப்படுகிற இந்த வேளையில இதோ அன்னை மரியாளின் மீது நாம் கொண்டிருக்கிற பாசம். ஒவ்வொரு கிறிஸ்தவன் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டுமே. ஒவ்வொரு நாளும் இது அடிக்கடி மறந்துவிடப்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. யாரெல்லாம் மீட்டுக் கொள்ளப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் இறைவனோடு இணைந்திருக்கிறார்களே. அப்பாட்ட சொல்லுங்க, அப்பா நீ எங்களுக்கு கொடுத்த தாயாக கொடுத்த தாயை அநேக நேரங்கள் மறுதளித்திருக்கிறோம். அநேக நேரம் அந்த தாயை விட்டு பிரிந்திருக்கிறோம். தினந்தோறும் ஜெபத்திற்கு என்று நேரம் ஒதுக்குவதில்லை. ஜெபமாலை சொல்ல மிகுந்த ஒரு சோம்பேறித்தனம். இன்னைக்கு சொல்லுங்க, அப்பா இதோ உன் தாய் என்று கொடுத்த அந்த தாயை நாங்கள் மறந்து போனோமே ஆண்டவரே, எங்களை மன்னியும் கேளுங்க. நான்காவது வார்த்தை கடும் துயரத்திலே கொடுக்கிற ஒரு வார்த்தை. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற வார்த்தை. ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டாரு. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அடிக்கடி சொல்லுவோம், கடவுளே ஏன் என்ன கைவிட்டீங்கன்னு. கடும் துயரத்தில் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை. இது திருத்துவத்தின் உண்மையாக காட்டுகிறது. இது ஆண்டவரின் பாவங்களை சுமந்தாரே, பிதாவாகிய கடவுள் தன் முகத்தை திருப்பிக் கொண்டார் என்று வார்த்தையிலே வாசிக்கிறோமே.
கடவுள் ஒருவரே, கடவுளுக்கு மனிதருக்கு மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனிதராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் என்று ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள் மக்களே. தந்தைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மத்தியஸ்தர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அந்த மத்தியஸ்தரை பார்த்து நாம் ஒவ்வொரு நாளும் சில நேரங்களில் மனம் நொந்து போய் சொல்கிறோம், ஏன் என்னை கைவிட்டீங்க? அவர் கைவிடா தகப்பன், ஒரு நாளும் உங்களை விட்டு விலகா தகப்பன். அவருக்காக நீ காத்திருக்கிற ஒரு நேரமும் வீண் போகாது மகளே. நம்மை பிதாவோடு இணைக்கிற தகப்பன் நம்மோடு இருக்கிறார், கலங்கி போக. ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன் என்கிற வார்த்தை. எல்லாம் முடிந்தது என்று இறை வார்த்தை நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கு என்ற வார்த்தையை சொல்லி காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் கடற்காலைக்கு காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்ணினால் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள் என்று யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு வாசிக்கிறோமே. நமது பாவங்களுக்காக கிரயத்தை கொடுக்க இயேசுவானவர் இந்த பெரிய துன்பத்தை அடைந்தாரே. இந்த வார்த்தை நமக்கு காட்டுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் நொறுக்கப்பட்டார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு இருக்கிறாரே, நீ மனம் மாறுவாயா, அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் கொண்டு சேர்ப்பாயா, ஆத்ம பாரத்தோடு இருப்பாயா என்று தாகத்தோடு இருக்கிறாரே. எத்தனை பேர் எத்தனை ஆத்துமாக்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இதோ நான் தாகமாயிருக்கிறேன், அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து தாகமாயிருக்கிறேன். உன் குடும்பம் என்னை மறந்து போனதே, மீண்டும் என்னை நினைவு கூற வேண்டும் என்று தாகமாயிருக்கிறேன். அநேக காரியங்கள்ல தாகமாயிருக்கிறேனே, என் தாகத்தை தீர்க்க நீ வருவாயோ என்று கடவுள் உனக்காக காத்திருக்கிறார். ஆறாவது வார்த்தை எல்லாம் நிறைவேறிச்சு என்கிற வார்த்தை. என்பவர்களே, கடந்த காலங்கள் முழுதும் இருந்த நம்பிக்கை அடங்கி இதோ எல்லாம் நிறைவேறிச்சு என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை, முடிந்தது என்று சொன்ன வார்த்தை. சிலுவையில் அறையப்பட வேண்டிய அவசியம் இயேசு கிறிஸ்து சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதுனால அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தம் பட்டிருக்கிறோம். பரிசுத்தமாக்கப்படுவர்களை ஒரே பலியினால் இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறாரே. எபிரேயர் பத்து பதினான்கு சொல்லப்பட்டது போல என் அன்பு உறவுகளே, பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றும் கடவுளுடைய வலதுபுறத்தில் வீற்றிருக்கிற தகப்பனுடைய அன்பை பெற்ற மக்களாக நாம் எத்தகைய நேரங்களில அவரை மறுதலித்திருக்கிறோம், மறந்து போயிருக்கிறோம். என் வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி நான் எழும்பவே முடியாது, எனக்குன்னு யார் இருக்கிறா, எனக்குன்னு யாருமே இல்லையே, அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்வது, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் பாவக்கரைகளை கழுவி உறைந்த மணி போல உண்மையாய் மாற்றுகிற தகப்பன் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி நான் விலைக்கரையம் கொடுத்தது உன் மீட்புக்காகவே. ஏழாவது வார்த்தை, தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன். ரொம்ப சத்தமா அப்பா சொன்னார். சொல்லிட்டு உயிரை விட்டுட்டார். இதோ தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்கும் இயேசுவான தகப்பன் தன் பிதாவான தகப்பன் என்ன சித்தம் வைத்திருந்தாரோ அதை அப்படியே அவர் செய்தார். மாத்தியெல்லாம் பேசலங்க. அவரை சிலுவையில் அறைந்த கடினமான நூற்று பதிவான ஒருவன் ஏழு வாக்கியம் என்று கவனித்துக் கொண்டிருக்கிறான். அந்த நூற்றுக்கு அதிபதி அநேகர் சிலுவை அறையப்பட்டதை கவனித்ததிருப்பான். ஆனால் இயேசுவானவர் மரித்ததைப் போல ஒருவரையும் ஒருபோதும் காணவில்லை. ஒரு அற்புதமான போதனையை இதோ அவர் ரத்தம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதோ இயேசுவை பற்றி யோசிக்கிறான். மெய்யாகவே இந்த மனிதன் கடவுளுடைய மகன் என்று மார்க் பத்து பதினைந்து முப்பத்தி ஒன்பதிலே அறிக்கை செய்கிறார்.
அவர் மரித்தோரிடம் எழுந்தார், உயிரோடு நம்மோடு வீற்றிருக்கிறார். பரலோகத்துக்கு எழுந்தருளினார், அவர் அவருடைய வலதுபுறத்தில் வீற்றிருக்கிறார். இதோ நீ ஆண்டவர் விசுவாசி மகளே, அப்பொழுது நீ மீட்படைவாய் என்று திருத்தூதர் பணிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டு சொல்லப்படுது போல, நீ ஆண்டவர் விசுவாசினா ஒருபோதும் நீ கலங்கி போக மாட்டீங்க. ஆண்டவர் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள் மக்களே. அவரே வாழ்வும் வழியும் ஜீவனுமாய் இருக்கிறார். நீ இயேசுவான நம்பலைன்னா நீ இழக்கப்படுவது நிச்சயம். நீ எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு அதிகமா அடிக்கடி நீ கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, ஆனா இறைவார்த்தை வாசிச்சாலும் பரவாயில்ல, நீ ஆண்டவரை நம்பலைன்னா நீ அநேக காரியங்களை இழந்து போவாய். என்னை இல்லாம யாரும் பிதாட்ட வர முடியாதுன்னு ஆசை ஆண்டவர் சொல்றாருல்ல, அப்ப நம்ம போறோமா? முதலாவது வார்த்தை கற்றுக் கொடுத்தது மன்னிப்பு, இரண்டாவது வார்த்தை கற்றுக் கொடுத்தது மீட்பு, மூன்றாவது வார்த்தை கற்றுக் கொடுத்தது பாசம், நான்காவது வார்த்தை கற்றுக் கொடுப்பது கடும் துயரம் உண்டு மீட்பு உண்டு என்பது, ஐந்தாவது வார்த்தை துன்பத்தையும் கொடுத்தது, ஆறாவது வார்த்தை அதற்கு நாம் என்ன பிரயாசம் செய்வது என்பதை குறித்தது, ஏழாவது வார்த்தை கடவுளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்க அழைப்பு கொடுக்கிறது. ஏழு வார்த்தையை கொடுத்த தகப்பனுக்கு நன்றி சொல்லுவோம். கண்களை ஒரு விசையாக மூடுவோமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் அன்பு தகப்பனே இறைவா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்கிறது. இந்த தெய்வீக வல்லமை எங்களை எழுப்புகிறது. இந்த தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறது சுவாமி. ஆண்டவரே, உம்மால கூடாத காரியம் எதுவுமே இல்லை என்று ஆண்டவரே உம்மையை நாடி வந்திருக்கிற மக்கள், உம்மையை தேடி வந்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே ஒரு கணம் உதவி செய்வீரோ. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த வல்லமையினால் நாங்கள் இந்த ஏழு வார்த்தைகளுடைய ஒவ்வொரு உள்ளத்தையும் உள்வாங்கி இருக்கிறோம். இந்த வார்த்தை எங்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று, இந்த வார்த்தையின் வழியாக நாங்கள் உம்மை பற்றுறுதி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரே நீ எங்களுக்காக கொடுத்தது கடைசி ஏழு வார்த்தைகள் ஆண்டவரே ஒரு மீட்பின் கருவியாக ஆண்டவரே நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் தெய்வீக பிரசன்னம் நிரம்பும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த வல்லமையினால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புதிய ஆற்றலை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே சிறந்த ஒரு பிள்ளைகளாக உருமாற்றம் பெற வேண்டும் என்று கூறி ஆண்டவர் தாமே இந்த வேளையில் எங்களுக்கு அன்பு பாராட்டும்படியாக இரக்கம் பாராட்டும்படியாக செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரை தொடர்ந்து எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும், எல்லா துதியும் புகழும் ஒருவருக்கே செலுத்துகின்றோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரைஸ் ஷீலாக்கா, எண்டிங் ப்ரேயர் பண்ணி முடிங்க ஷீலாக்கா.
Praise the Lord.
Praise the Lord.
ஜெபம் பண்ணுங்க.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். அப்பா, இது ஆண்டவரே, இந்த இந்த அதிகாலை வேளைக்காக அப்பா நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறார் ராஜா. இது அப்பா நாலு முப்பது மணி முதல் இந்த நேரம் வரை ஆண்டவரே, இதோ அப்பா நாங்கள் ஆண்டவரே அப்பா இதோ உங்க பிரசன்னத்துக்குள்ளா இருந்ததற்காக உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. இதோ அப்பா இந்த ஆராதனையில் கலந்து கொண்டதற்காக ஆண்டவரே அப்பா இதோ எங்கள் அப்பா இருதயத்தை திறந்து வைத்து அப்பா உமக்கு முன்பாக ஆண்டவரே எங்கள் இருதயத்தில் இருந்த யாவற்றையும் ஆண்டவரே அப்பா இதோ உம்மிடம் கொட்டி அப்பா இதோ எங்கள் இருதயத்தை அப்பா இதோ கனமான இருதயத்தை நீர் லேசாய் மாற்றியதற்காக அப்பா உம்மை இதோ இந்த வேளையில உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி சொல்றோம்ப்பா. அப்பா இதோ ஆண்டவரே இதோ இந்த உலகத்தில் ஆண்டவரே அப்பா அழிந்து போகிற பொருளுக்காக ஒவ்வொரு நொடியும் ஓடிக்கொண்டு இருந்தோம் ஆண்டவரே. இதோ உமது இதயம் பேசுவதை ஆண்டவரே நாங்கள் கேட்கும் பொழுது ராஜா அப்பா எங்கள் உ- இதயம் உடைந்து போனது ராஜா. அப்பா உருகுலைந்து போனது ராஜா. அப்பா இதோ ஆண்டவரே படைத்த உம்மை ஆண்டவரே விட்டு நாங்க எங்கே போயிருக்கிறோம் ராஜா. எங்க வாழ்க்கை பயணம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது என்று அப்பா இதோ இந்த அதிகால வேளையில் அப்பா எங்களுக்கு உணர்த்தினீரே ராஜா. அப்பா இதோ கெட்ட குமாரனை போல ராஜா இதோ வழி தவறி பாதை தவறி போனாலும் ராஜா இதோ அப்பா என் தகப்பன் உண்டு என்று அப்பா இதோ நாங்கள் மீண்டும் உம் பாதத்துக்கு வந்திருக்கிறோம் ராஜா. இதோ நீர் பேசிய அந்த ஏழு வார்த்தைகள் ராஜா அப்பா இதோ ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியானிக்க வேண்டிய வார்த்தைகள் ராஜா. அப்பா எங்களுக்காக எங்களுக்காக ஆண்டவரே இன்னைக்கு ஒரு கணவன் அப்பா மனைவிக்கு செஞ்சா அப்பா இதோ ஆண்டவரே மனைவி கணவனுக்கு செஞ்சா பிள்ளைகளுக்கு செஞ்சா அப்பா பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு செய்யும் பொழுது அப்பா நாங்க அப்பா என் பிள்ளைங்க இதை செஞ்சுச்சு, என் கணவன் இதை செஞ்சான், மனைவி இதை செஞ்சான், வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே அதை சொல்லி ஆண்டவரே நாங்க நன்றியுள்ளவர்களா இருக்கிறோம். அப்பா நீர் ஜீவனே கொடுத்தும் ஆண்டவரே நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ராஜா. அப்பா இதோ இன்று முதல் ஆண்டவரே இதோ உமக்கு பிரியமான உமக்கு உகந்த வழியில் வாழ எங்களை அப்பா நீர் தயாரித்தீரே ராஜா. அப்பா இதோ ஆண்டவரே கிருபை தந்தவரே உங்க ரத்தத்தால கழுவி அப்பா மீட்டு இருக்கீங்க ராஜா. அதற்காக அந்த வேலையில உம்மை ஆராதிக்கிறார் ராஜா. அப்பா துதிகன மகிமை அனைத்தையும் செலுத்துகிறார் ராஜா. அப்பா இதன்படி இந்த வார்த்தையின்படி நடக்க அப்பா எங்களுக்கு கிருபையும் பலனையும் ஜீவனையும் தாங்க ராஜா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.